கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலு. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் என்ன தெரியுங்களா? அதாவது நாம் தாழ்மையாக இருந்தாலும் கட கடவுளுக்கு பயந்து இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. ரெண்டு விஷயத்தில் நாம் உண்மையாக இருந்தோம்னா மூன்று பரிசு நமக்கு கிடைக்குது. தாழ்மை, கடவுளுக்கு பயப்படுகிற பயம், இந்த ரெண்டும் நம்மகிட்ட இருந்தால் நாம் நல்லா வசதியாக இருக்கலாமா? வசதினா காரு வாங்கி, பங்களா வாங்கி, வீடு மேலே வீடு கட்டி வாடகைக்கு விட்டு, காடு தோட்டங்கள்லாம் நிறையா வாங்கி அப்படியே பந்தாவாக தெரியறதெல்லாம் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம்னா என்னென்னா, எந்த நேரமும் நம்ம வீட்டில் அப்பமும் தண்ணீரும் குறைவில்லாமல் இருந்தால் அது ஒரு ஐஸ்வர்யம். எந்த நேரமும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் அது ஒரு ஐஸ்வர்யம். எப்பொழுதுமே மன சமாதானத்தோடு இருந்தோம்னா அது ஒரு ஐஸ்வர்யம். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் குறைவில்லாமல் இருந்தால் அது ஒரு ஐஸ்வர்யம். இதெல்லாம் சேர்ந்தது தான் ஐஸ்வர்யம். அப்போ தாழ்மையும் கடவுளுக்கு பயப்படுகிற பயமும் நமக்கு இருந்தால், நான் சொன்ன பார்த்தீங்களா ஐஸ்வர்யம்னு, அதெல்லாம் நமக்கு கிடைக்குமா? அடுத்தது சொல்றாரு பாருங்க, மகிமை. மகிமைனா ஒரு நல்ல பேர், ஒரு உயர்ந்த ஸ்தலத்தில் நம்மளை வச்சு சொல்லுவாங்க, அவரா பெரிய ஆளுங்க, அவர் நல்லவருங்க, அவர் எப்பொழுதுமே வந்து கடவுளுக்கு பயந்து இருக்கிறவருங்க, அவரிடத்து அவர் அவரை கூப்பிடுங்க, அவர் வந்து சொன்னார்னா அது சரியா இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதன்மைப்படுத்துகிற ஒரு பேர், நம்ம பேர் அங்கே முதன்மைப்படுத்தப்படும். அதுதான் மகிமை, அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெருமை. இப்போ எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மையும் பிதாவாகிய தேவனுக்கு பயப்படுகிறவராயும் இருந்ததுனால இன்னைக்கு உலகம் முழுவதும் அவரோட பேரை வந்து பெருமைப்படுத்துகிறாங்க இல்லையா? அதுபோல நம்முடைய பெயரையும் பெருமைப்படுத்துவாங்க, பெருமைப்படுத்தப்படும்.
அதுக்கு அடுத்தது சொல்றாரு பாருங்க, ஜீவனும். ஜீவன்னா நீண்ட ஆயுசு, தீர்க்க ஆயுசு. நமக்கு குறிக்கப்பட்டிருக்கிற அந்த நாள் வரைக்கும், அதாவது அந்தந்த காலகட்டத்தில் சிறுவனாக இருந்து, வாலிபனாக இருந்து, கணவனாக இருந்து, புருஷனாக இருந்து, தகப்பனாக இருந்து, ஒரு மாமனாராக இருந்து, தாத்தாவாக இருந்து, அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த முன்னேற்றத்தை அடைந்து பலத்தின் மிகுதியால் வாழ்ந்து அதுக்கு பிறகு நம்முடைய காலம் முடியுது பார்த்தீங்களா, அதுதான் நல்ல ஜீவனோடு இருக்கிற வாழ்க்கை. அப்போ இந்த ஜீவனுள்ள வாழ்க்கையும் நமக்கு இருக்கும், நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்கும். இதெல்லாம் எதனாலன்னு கேட்டிங்கன்னா மனத்தாழ்மை, கடவுளுக்கு பயப்படுகிற பயம். சரி, மனத்தாழ்மைன்னா என்ன அது தெரியணும் இல்லையா? மனத்தாழ்மைன்னா என்னன்னா ஆணவம் இல்லாத பேச்சு, அகம்பாவம் இல்லாத பேச்சு. ரெண்டாவது, எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சால் மட்டும்தான் நாம் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லணும் சொல்லணும். நம்மளால் முடியலன்னு வச்சுக்கோங்க, நான் ஆச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைக்காக வேண்டி ஒரு சில காரியங்களை நம்ம சொல்லிட்டு அப்புறம் செய்யாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அவமானப்பட்டுருவோம். நம்மளால் முடியும் அப்படிங்கிறப்ப நம்ம தாழ்மையாக நான் என்ன செய்யட்டுங்களா, என்னால் முடியாது தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியாது தான் இருந்தாலும் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அப்போ ஒருத்தர் நம்மளை உயர்வாக பேசினா கூட, இல்லைங்க நான் அந்த நீங்கள் பேசக்கூடிய அளவுக்கு நான் உயர்வானவன் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது. இந்த தாழ்மைனாக்கா அதுக்குள்ள ஏழ்மை இருக்கும். இந்த தாழ்மை தான் நம்மை உயர்த்தும். அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பாரு அவரால் முடியாதுன்னு சொன்னாரு செஞ்சிட்டாரு. முயற்சி தாங்க, எல்லாமே முயற்சி பண்ணுனா செய்ய முடியுங்கிறதுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு நாம் வருவோம். வியாபாரமாகட்டும் முயற்சி தான், ஊழியம் முயற்சி, வேலை முயற்சி, எல்லாமே முயற்சி. எங்களால் முடியாது இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த தாழ்மையான வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மை உயர்த்தும். அது மட்டும் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா என்னென்னா, நாம் ஒரு காரியத்தை செய்கிறப்போ இது ஆண்டவருக்கு விருப்பமானதாக இருக்குமா, ஆண்டவர் இதை ஏற்றுக்கொள்வாரா, ஆண்டவர் வெறுக்கிற காரியமாக இருக்குமோ அப்படிங்கிற அந்த பயத்தோடு நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கடவுளுக்கு பயப்படுகிற பயம். பொய் பேசக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, வேசித்தனம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நம்ம நமக்கு ஒருத்தர் செய்யக்கூடிய வாய்ப்பு வர்றப்ப அதை நம்ம செய்யக்கூடாது, அது கடவுளுக்கு விரோதமானதுன்னு சொல்லி நம்ம கடவுளுக்கு பயந்து அந்தந்த மாதிரியான காரியங்களை செய்யாமல் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கடவுளுக்கு பயப்படுகிற பயம். அன்பானவர்களே, இந்த தாழ்மையும் இந்த கடவுளுக்கு பயப்படுகிற பயமும் நமக்கு என்ன கொடுக்குமா, நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்குமா.
நல்ல சமாதானமான வாழ்க்கையை கொடுக்கும். அடுத்தது சொல்றார் பாருங்க, மகிமையை கொடுக்கும். நல்ல பெருமையுள்ள நம்மளோட பேரு நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு ஆண்டவர் கொண்டு போவார். அதுக்கு அடுத்தது நமக்கு ஒரு நீண்ட ஆயுசை கொடுத்து ஜீவனோடு வாழ வைப்பார். தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் உங்களிடத்துல இருக்கு. கண்டிப்பா அந்த மூன்று காரியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அது நிச்சயம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. மனத்தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுதலும் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் ஜீவனையும் கொடுக்கும் என்று இந்த வேத வசனம் சொன்னது போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் ஐஸ்வர்யத்தையும் ஜீவனையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை பாராட்டுங்க. உங்க இரக்கம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.